தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் பசுமை குடில் மூலம் விவசாயம் நடக்கிறது. வருடம் முழுவதும் காய்கறிகள், காளான் வளர்ப்பு மற்றும் நாற்று உற்பத்தி செய்து சம்பாதிக்கின்றனர். விளை பொருட்கள் மட்டுமல்லாமல் எதையும் உயர்த்திட தரமான தொழில்நுட்பம் தேவை. அப்படிப்பட்ட தொழில்நுட்பங்களில் ஒன்றுதான் பசுமை கூடார விவசாயம். 90 முதல் 95% பயிர்கள் வயல்வெளிகளில் வளர்க்கப்படுகின்றன. இதை வருடம் முழுவதும் வளர்க்க முடியாது. ஆனால் பசுமை கூடாரம் அமைத்தால் வருடம் முழுவதும் விவசாயம் செய்ய இயலும். குளிர் பிரதேசங்களில் அதிகப்படியான குளிரில் இருந்து பயிர்களை தொடர்ந்து காப்பாற்றி உயர் மதிப்புள்ள பயிர்களை வளர்க்க பசுமை கூடார தொழில்நுட்ப முறைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. காற்று, குளிர், மழை, அதிக சூரிய ஒளி, அதிக வெப்பம், பூச்சி மற்றும் நோய்களில் இருந்து பாதுகாக்கிறது. பசுமை கூடாரம் என்பது ஒளி ஊடுருவக்கூடிய கண்ணாடி அல்லது பிளாஸ்டிக் போர்த்தப்பட்ட அமைப்பாகும். இதனுள் தேவையான தட்பவெப்ப நிலை உருவாவதுடன் இரவில் வெளியிடும் கரியமில வாயு உள்ளேயே தங்கி ஒளிச்சேர்க்கைக்கு உதவுகிறது. விளைச்சல் அதிகமாகிறது. ஈரப்பதம் குறையாது. அதிக நீர் தேவைப்படுவதில்லை. பூச்சி, எலி, பறவைகளின் தாக்குதல் இல்லை. வெப்பம், பெரும் மழை, காற்று தடுக்கப்படும். பூச்சி மருந்து மற்றும் உரங்களின் சரியான பயன்பாடு சாத்தியமாகும். தட்பவெப்பம் கட்டுப்படுவதால் வருடம் முழுவதும் எந்த பயிரையும் பயிர் செய்யலாம். ஆண்டு முழுவதும் காய்கறிகள், கொய் மலர்கள் கிடைப்பதால் லாபம் அதிகமாகிறது. பசுமை கூடாரம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உடுமலை அருகே கண்டிய கவுண்டன்புதூர் SV mills பகுதியில் சந்தோஷ் என்பவர் பசுமை குடில் நாற்று பண்ணையை நிறுவியுள்ளார். இங்கு தக்காளி, பப்பாளி, கத்தரி, மிளகாய், சின்ன வெங்காயம், காலிஃபிளவர் உள்ளிட்ட தரமான நாற்றுகளை உற்பத்தி செய்து குறைந்த விலைக்கு விவசாயிகளுக்கு மொத்தமாக விற்பனை செய்கிறார்.
Growing sir நீங்க.
மிளகா நாற்று உற்பத்தி பண்ணுறதுக்கு எங்களுக்கு செலவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னம்னா, இந்த நாற்றுக்கு 90 பைசாக்கு வந்து இந்த காயறப்பித்துக்கு மட்டுமே சுமார் 40 பைசா போயிருங்க. 40லேருந்து ஒரு 35 பைசா போயிடும். அப்புறம் இதை உற்பத்தி பண்ணுறதுக்கு நாங்கள் ஆள் கூலி இருக்குது. ஆள் கூலி ஒரு 7 பைசா 8 பைசா போயிடும் ஒரு நாற்றுக்கு. அது இல்லாமல் ட்ரே இருக்குது, விதை இருக்குது. மொத்தமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாற்று உற்பத்தி பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா ஒரு 70 பைசா செலவு வருங்க. அதிலிருந்து நாங்கள் ஒரு 5 பைசா 8 பைசா வந்து நாங்கள் ஒரு நாற்றுக்கு ஓரளவுக்கு மார்ஜின் வச்சு விற்றா தான் இந்த தொழில் பண்ண முடியும். இந்த தொழில் பண்ணுறதுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டுவலி செலவே பார்த்துட்டிங்கன்னா ஷெட்டு, ட்ரே, போக்குவரத்து மித்தபடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருங்க. அதாவது ஒரு 5 லட்சம் ரூபா, 5 லட்சம் நாற்று கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு 20 லட்சம் ரூபா போட்டால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு நல்லபடியாக நாற்று கொடுக்க முடியும். இந்த தண்டூக்கமான நாற்று கொடுக்க முடியும். இப்போ தக்காளி நாற்று பார்த்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு 60 பைசாக்கு நாங்கள் நாற்று கொடுக்குறோம். அதனுடைய உற்பத்தி செலவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னம்னா ஒரு 50 பைசா வந்துருங்க. ஒரு 45 பைசாலேருந்து ஒரு 50 பைசா வருங்க. 50 பைசா 52 பைசா வந்துடும். நாங்கள் அதிலிருந்து ஒரு 6 பைசா 8 பைசா நாங்கள் வந்து நாங்கள் மார்ஜின் வச்சு விற்கிறோம். அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்ன காட்டிலும் எங்களுக்கு இந்த உற்பத்தி செலவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க. நாங்கள் அதை பொறுத்து வந்து உற்பத்தி செலவை பொறுத்து நாங்கள் வந்து நாற்றுக்கு விலையை ஃபிக்ஸ் பண்ணி நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சேல்ஸ் பண்ணிக்குவோம்.